Welcome back to my channel Sri Akshaya Nivasam. தலைமுடி சீக்கிரம் அந்த வெயிலுக்கு உடஞ்சி போகுது, வறண்டு போகுது, முடியெல்லாம் அதிகமாக கொட்டுதுன்னா பக்குவமாக இந்த மாதிரி எண்ணெய் செய்யணுங்க. சும்மா ஏனோ தானோன்னு எண்ணெய் செஞ்சோம் அப்படின்னா சிக்கு வாடை வரும், தலைமுடியில் எண்ணெய் தேய்ச்சாலே நாற்றம் அடிக்குங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பக்குவமாக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி பாருங்கள், தலைமுடியும் வாசமாக இருக்கும், சீக்கிரம் எண்ணெய் கெட்டு போகாது. அந்த பச்சை வாசம் இல்லாமல் ஒரு மாதிரி புழுங்கின வாடை இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக முடிகள் செழிப்பாக வளருங்க. சீக்கிரம் முடி உடையாது, அடர்த்தியாக வளரும், கருமையாக இருக்கும். இத்தனை பெனிஃபிட் உள்ள எண்ணெய் வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு இரும்பு கடாயில் 1 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் வந்து பேக்கெட்டில் சுத்தமான எண்ணெயாக பார்த்து தாங்க வாங்கியிருக்கிறேன். செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து எல்லாருனாலையும் வாங்க முடியுமானா இல்லைங்க. ஏன்னா பேக்கெட் தேங்காய் எண்ணெயை விட செக்கில் ஆட்டுற எண்ணெய் வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தி. உங்களால் முடியும் அப்படின்னா செக்கில் ஆட்டின எண்ணெய் 1 லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் லேசாக சூடாகணுங்க, ரொம்ப கொதிக்கிற அளவுக்கெல்லாம் விடக்கூடாது. லேசாக சூடானோன்னே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி நல்ல ஈரம் இல்லாமல் எடுத்து வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பொருளுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தாங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைகளில் சொல்லி வாங்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக துளசி இலைகள், துளசி இலையோட ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி பூ எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி இதழ்களை மட்டும்தான் எடுத்துக்கணும், மகரந்தத்தை சேர்க்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு ஆவாரம் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை ரொம்ப சூடு பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. லேசாக சூடாகும்போது நம்ம சேர்த்துடணும். ரோஜாப்பூ இதழ்கள் ஒரு கைப்பிடி அளவு காஞ்ச ரோஜாப்பூ இதழ்கள் தான் நான் எடுத்துருக்கிறேன். இதுவுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குதுங்க. கூடவே வேப்பிலை. இந்த வேப்பிலை வந்து தலையில் ஈறு, பேனு, பொடுகு எதுவுமே இருக்க விடாமல் தூர தள்ளிடுங்க. அதுக்காக தான் வேப்பிலை எடுத்துக்கோங்க. கூடவே மருதாணி விதைகள் எடுத்திருக்கேன். காஞ்ச நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க, பெரிய நெல்லிக்காய். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கிடச்சதுன்னா பாருங்கள், இல்லை அப்படின்னா காஞ்ச நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. மருதாணி விதைகள் வந்து நல்ல முடியை வந்து கருமையாக வளர வைக்கும். வெள்ளை முடி வளராமல், சில பேருக்கு சின்ன வயசுல வெள்ளை முடி வரும், அந்த மாதிரியெல்லாம் வெள்ளை முடி வராமல் ரெகுலராக இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ வயசானாலும் வெள்ளை முடி இருக்காது, அந்த கருப்பு முடி நல்லா வளரும். நான் எடுத்திருக்க ஸ்பூன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஆளி விதை ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். ஃப்ளக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஒரு 10-15 மல்லிகைப்பூ சேர்த்துக்கோங்க. இந்த மல்லிகைப்பூ எதுக்காக அப்படின்னா நல்ல ஆயிலை வந்து நல்ல ஒரு வாசம் கொடுக்குங்க, சிக்கு வாடை வராது. எசன்ஸு சேர்ப்பாங்க கடைகளில் உள்ள ஹேர் ஆயிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மணம் வரும். அவங்க வந்து எசன்ஸு சேர்ப்பாங்க. சில சமயங்களில் அந்த ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஒத்துக்காமல் முடி கூடுதலாகவே கொட்டும். அதிக விலை கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் நிறையா அனுபவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து நாங்கள் சின்ன வயசில் அம்மா வந்து இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி பாட்டிலில் போட்டு வச்சுக்குவாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த நம்ம போட்டிருக்க பொருள் எதையுமே எண்ணெயிலேருந்து வடிகட்டக்கூடாதுங்க. அது அப்படியே தான் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுமே தவிர நம்ம வடிகட்டக்கூடாது. ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு 2ஆக கட் பண்ணி அப்படியே சேர்த்துக்கோங்க. இது நல்லா தலைக்கு வந்து நல்லா ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அந்த வேர்க்கால்களெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் யூஸ்ஃபுல் ஆகுங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயை தலை தலைன்னு கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்த பொருளெல்லாம் எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு ஆகணுங்க. அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்போவுமே பண்ணுங்க. அப்போ எண்ணெயோட அந்த தன்மையும் மாறாது. இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. எல்லாமே நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா கருப்பாகி எண்ணெயுமே கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இரும்பு சட்டியில் இந்த எண்ணெய் நீங்கள் காய்ச்சி பாருங்கள், இன்னொரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. இன்னொன்று, நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு மூடக்கூடாது எண்ணெயை. அப்படியே 2 நாளைக்கு விட்டுருங்க. ஒரு ஓரமாக ஏதாவது பூச்சி கீச்சி விழுகாத அளவுக்கு நீங்கள் ஓரமாக அப்படியே விட்டுருங்க. மூடுனீங்க அப்படின்னா அந்த சூட்டுக்கு ஆயிலோட இது வந்து வேர்த்து திருப்பி ஆயிலுக்குள்ளேயே விழுந்துச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும், பூஞ்சான் மாதிரி வந்துடும். இந்த சூப்பரான பெனிஃபிட்டான இந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். 2 நாள் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து ஊறி இருக்குது பாருங்கள். மேலாப்பில் நம்ம போட்ட அந்த பொருட்கள் எல்லாம் மிதந்துருக்குது. எண்ணெய் வந்து நல்லா கலர் மாறி நல்ல மணமாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த பொருளோட ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தூக்கில் வந்து ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் யூஸ் பண்ணுறதுக்கு அளவாக எடுத்துக்கிறேன். நீங்கள் இது கூடவே திருப்பி திருப்பி நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்க்கும்போது லேசாக சூடு பண்ணிவிட்டு, ரொம்ப சூடாகக்கூடாது, லேசாக சூடு பண்ணிவிட்டு இதோட நீங்கள் தேங்காய் எண்ணெயை திருப்பி திருப்பி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சிக்கு வாடை வராது, சீக்கிரம் கெட்டு போகாது. இது இந்த நம்ம சேர்த்த பொருளெல்லாம் எண்ணெயில் ஊற ஊற நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. நீங்கள் இதை வந்து 2 வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த சேர்த்த பொருளெல்லாம் வடிகட்டி தூர போட்டுட்டு நம்ம புதுசாக எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த முறையில் நீங்கள் பண்ணி பாருங்கள், முடியும் நல்லா வளரும், அடர்த்தியாகவும் இருக்கும், முடி உடஞ்சி போகாது. முக்கியமாக பேன், பொடுகு இதெல்லாம் இருக்காது, ஈறு இந்த தன்மையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. சூப்பராக இந்த மாதிரி தூக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பாட்டிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமானது, எந்தவித கெமிக்கலும் இல்லை. நல்ல ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய ஹேர் ஆயில் தான் இன்றைக்கி பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி லேசாக மேலே அப்ளை எடுத்து இந்த உள்ளங்கையில் வச்சுட்டு ரெண்டு கையிலையும் தேய்ச்சிட்டு தலைக்கு நல்லா அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்தீங்கன்னா தலையும் நல்லா குளுந்தால இருக்கும், அப்படியே மணமாகவும் இருக்கும். அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கிட்டு முடியை நம்ம சோதிக்காமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.